இல்லை குட்டீஸ், கட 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 கடன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஹாப்பி சண்டே தங்கங்களா எல்லாருக்கும். அடினியம் பார்த்திங்கன்னா கட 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 கடன்னு சூப்பராக வந்து பூக்களை மட்டும் பார்க்க போகிறோம்.
வாங்க.
நம்பர் தான் சொல்ல போகிறேன். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க.
கேப்பை நெருக்கி இருக்கு.
ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. எப்படி இருக்கு வீடியோ? பதினொன்று, பனிரெண்டு, வேற லெவல் பியூட்டி. பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, வேற லெவலில் இருக்கு வீடியோ இன்னைக்கு. பதினெட்டு, பதினேழா? ஓகே, அப்போ இது பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்து ஒன்று, இருபத்து இரண்டு. செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் காமிக்கிறதுங்களா. பூத்ததெல்லாம் காமிக்கிறோன்னா வேற லெவல். இருபத்து மூணு, இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இருபத்து நான்கு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இங்கே பாருங்க, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்து, முப்பத்து, முப்பத்து ஒன்று.
மறுபடியும் நகர்த்தாண்டா. இங்கே அங்கே இங்கேருந்து வச்சுட்டு அங்கே.
ஃபோன் சூடாயிடுச்சு. முப்பத்தி இரண்டு, ரெட்டுலேயே பாருங்கள் எத்தனை வெரைட்டி. முப்பத்தி மூன்று, முப்பத்து நாலு, நல்ல ஒயிட் பெருசு. முப்பத்தி அஞ்சு, காமிச்சதே காமிக்கக்கூடாதுன்னு காமிச்சிட்ருக்கேன் தங்கங்களா. முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, வாவ் சோ ஸ்வீட், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. முப்பத்தி எட்டு, இது நார்மலாக உங்களுக்கு தெரியலாம், ஆனால் இது எவ்வளோ பெரிய பூ தெரியுமா, செம்ம அது. முப்பத்து ஒன்பது, இதுவும் அப்படி தான். நாற்பது நம்மளோட ஜோக்கர் ஸ்வீட். நாற்பத்தி ஒன்று தானே. நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று, இது வேண்டாம் கணக்கில் எடுத்துக்க வேணாம். நாற்பத்தி ரெண்டு தான். நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, ஃபுல்லாக இன்னும் ஓப்பன் ஆகலை. நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒம்பது. இது ஒரு டிசைனுங்க, செமையாக இருக்குது. அதாவது ஃபுல்லாக ரெட்டாக வேறு லெவல். ஐம்பது, இது ஒரு சுவாசிக்கம் வெரைட்டி தான். ஐம்பத்து ஒன்று, பாருங்கள் ஃபுல் ரெட் ஆகிடுச்சு இப்போ, அந்த ஒயிட்டே காணோம். ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்து மூன்று, ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தஞ்சு. பத்தொம்பது வாசலே டார்க்காக இருக்குமே அதுங்க.
ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு. பாருங்கள் எப்படி இருக்கணும்ப்பா, வேறு லெவல். ஐம்பத்தி எட்டு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி காமிச்சேன், ஆனால் அது கிடையாது, இது வேறு. ஐம்பத்தி ஒன்பது, இது வித்தியாசமான ஒன்றுங்க. அறுபது, அறுபத்தி ஒன்று, சி அறுபத்தி ஒன்று, அறுபத்தி இரண்டு, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு. இது அன்றைக்கி டார்க்காக காமிச்சேன்ல அந்த வெரைட்டி. அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு. எப்படி சூப்பரான தரமாக இருக்கா? லேலாக் ஃபாரஸ்ட் பார்க்குறீங்க இல்லையா, எப்படி இருக்குது இந்த காம்பினேஷன், எப்படி இருக்குது? இது லிலாக் ஃபாரஸ்ட் கிடையாது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்பரை விட்டுட்டேன், அறுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அறுபத்தி எட்டு ஏஞ்சலா தான், டூ டோனில் ஒரு ஏஞ்சலா, அதில் ஒன்று இது. அறுபத்தி ஒன்பது சிங்கிள் பெட்டல் இவங்க. எழுபது ரோஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன்ல, அவங்க தான் இவங்க. எழுபது. எழுபத்தி ஒன்று சூப்பரான ஃப்ளாரில் இது. எழுபத்தி ஒன்று வேறு லெவல் அழகி, வாவ். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு. பூத்துருக்கதெல்லாம் நான் காமிக்கலைங்க, செலக்ட் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு. எழுபத்தி அஞ்சு வேறு லெவல் தரம் இது பார்த்திங்கன்னா. பா கொத்து கொத்தாக இருக்காங்க அந்த எழுபத்தி அஞ்சு பார்த்திங்கன்னா. உண்மையிலே செம்மையாக இருக்குது. ஒரு சின்ன காம்பு தான், அதில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு இந்த எழுபத்தஞ்சு பாருங்களேன், சூப்பர் இல்லை? இது ஏற்கனவே காமிச்சிட்டோம். எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு. எப்படி இருக்காங்க, சூப்பராக இருக்காங்களா? எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒம்பது. இவங்க ஒரு சூப்பர் சுவாசிக்கம் தான். இவங்க எண்பது வாட்டர்மெலன். எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு வேறு லெவல். எண்பத்தி மூணு நம்மளோட மிஸ் இந்தியா. எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு. தொட்டே கை விழுந்துருச்சு. எண்பத்தி ஒம்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று. எனக்கே போர் அடிக்குதுங்க. தொண்ணூற்றி ரெண்டு சுவாசிக்கம். தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு அழகு இந்த பிக் ஒன். தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ஆறு. இது இங்கே ஒன்று பூத்துருக்கு, ஏற்கனவே காமிச்சிட்டோம். தொண்ணூற்றி ஏழு. இது பெருசு பெருசாக இருக்குங்க, ஒரு வெரைட்டி ஒன்று ரொம்ப பெருசாக இருக்கும் பூ. தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது. இது ஏற்கனவே காமிச்சிட்டோம் நம்ம, இதெல்லாமே ஏற்கனவே காமிச்சாச்சு. நூறு. இந்த மதர் பிளான்ட்டை காமிச்சிடலாம். சயனாரா இருக்குல்ல, அந்த மாதிரி இது ஒரு வெரைட்டி, கொத்து கொத்து கொத்தா பூக்கும் பெரிய மதர் பிளான்ட் இது. ரொம்ப பெருசு இது ஆக்சுவலி. பேனு எப்படி படர்ந்து போய் கிடக்கு பாருங்க. நூறு. கண்ணா பின்னன்னு பூத்து கிடக்குதுப்பா. என் ஹஸ்பண்ட் உள்ளே வந்தோடனே சொன்னார், என்னம்மா சீசன் அது அப்படின்னாரு. நான் சொன்னேன், இப்போ சீசனுக்கு அப்படின்னு நான். நம்மளோட சூப்பரான கேண்டிடா பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்க. அழகியனா தொட்டி தொட்டியாக இப்படி க்ரீன் கலரில் இப்படி இருக்க மாதிரி எல்லாத்தையும் ஒரு பெரிய கனவு இருக்குது நம்மளுக்கு. தொட்டி தொட்டியாக மொத்த மொத்தமாக இப்படி பூத்து காமிக்கணும். அப்படியே my grand சில்ட்ரன்லாம் வந்து சொல்லணும், எங்கள் அம்மாச்சி இப்படி இருந்தாங்க, எங்கள் அப்பா அம்மா அப்படி இருந்தாங்க, எப்படி பூத்தோட்டமாக வச்சுருப்பாங்க தெரியுமான்னு அப்படியே சொல்லணும். அதெல்லாம் என்னோட பெரிய கனவுங்க. கனவு காண்றதுக்கு என்ன காசா பணமா? சும்மா ஜாலியாக கனவு காணலாம். என் கிராண்ட் சில்ட்ரன்லாம் வந்து சொல்லுவாங்க, எங்கள் ஆச்சி இருக்காங்களே அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. என்னன்னு சொல்ல, நம்மளோட ஹைப்ரிட் தொட்டி தான் இது. இங்கே பாருங்க, எல்லாம் சீட் போட்டு வந்து அதில் இருங்கடா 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 அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் ஒரு இருபது முப்பது ஆனதுக்கப்புறம் மல்டிப்ளை ஆனதுக்கப்புறம் சூப்பராக நேம்ஸ். இதெல்லாம் ரொம்ப ஷார்ப் பெட்டல்ஸில் எவ்வளோ க்யூட்டாக வந்திருக்கு ஹைப்ரிடில். ஆக்சுவலி செப்பரேட் பண்ணோன்னா டைம் இல்லை தங்கங்களா, அதனால் இந்த வருஷம் அப்படியே விட்டுட்டேன். ஹைப்ரிட்ஸ் எல்லாம் அப்படியே விட்டுட்டேன் நான். So sweet. என் தங்கங்களுக்கு ஹைப்ரிட்ஸ் எடுத்து கொடுத்துடலாம் ஒன்று ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்ரிடுங்கிறது வந்து எப்படின்னா சீடில் ஒரே மாதிரியே நாலஞ்சு சம்டைம்ஸ் வரப்போ ஒரு ஒரு தங்கமும் ஒரு ஒரு பேர் வச்சு நீங்கள் பாட்டு இது பண்ணால் அது ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் இதெல்லாமே மல்டிப்ளை ஆகி நம்மளே ஒரு பேர் வச்சு தங்கங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். பட் வெரி வெரி ரீசனபிள் ப்ரைஸில் தான் கொடுப்போம் நம்ம. பட் இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். டீகா போன் எப்படி ஷார்ப் ஷார்ப்பாக வரும், நம்மளோட கசினியில் இந்த மாதிரி ஷார்ப் ஷார்ப்பாக வரும். நிறைய வெரைட்டி இருக்குது இந்த மாதிரி நீள நீளமாக வர்றதில்ல. ஓமியமில் இப்படி தான் வரும். பட் ஓமியம்லாம் விட தூக்கி சாப்பிட்ருச்சு. இது செம்ம அழகில் வந்திருக்கு. ஓ my God, இவ்வளோ அழகாக இருக்குது இந்த இது. வின்டர் ஸ்வீட்டு குறையவே மாட்டேங்குதுங்க. ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகுது, வேறையா இருந்துகிட்டே இருக்குது. சொன்னேன் இல்லையா, மொத்தமாக சீடு எடுத்து இப்போ அதே மாதிரி இங்கே ஒன்று பூத்துருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த நடுவில் இருக்க அந்த மஞ்சள் ஸ்டாரை பாருங்களேன். இதுக்கு பேராமல் வந்து ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பேர் வச்சிடலாம். அதுக்கு செம்மையாக இருக்குது. நடுவில் பாருங்கள் அப்படி எப்படி இருக்குன்ட்டு, அப்படியே எல்லோ, அது அப்படியே ஸ்டார் மாதிரி தெரியுதா? ஸ்வீட். இங்கே பாருங்கள், இவங்க ஒருத்தவங்க சொன்னேன்ல பிங்க் ஹார்மைன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் பிங்க் என்கே வாங்க முடியாத முடியாத சென்ஸ் எப்படின்னா சில பேருக்கு வந்து சில இதில் விருப்பம் இருக்கும். பட்டுப்புடவை இருபதாயிரத்துக்கு எடுப்போம். ஆனால் வந்து rainlily சிஸ்டர் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே பாருங்கள் சிஸ்டர், ஐடியல். என்னை கேட்டால் அது ரொம்ப சூப்பர்னு சொல்லுவேன். கொஞ்சம் என்ன அழகான பூக்களை பார்க்கணும், கொஞ்சம் பொறுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்துருக்காங்க என் தங்கங்களே. அந்த மாதிரி பார்க்கும்போது பிளாய்ப்ரேலாம் சூப்பர் சாய்ஸ். பிளாக் பிங்க் என்கேயோ பிங்க் ஹார்மைனோ, இதுலேயே வேறு என்ன இருக்குது, பிளாக் வேறு என்ன, கிட்டத்தட்ட அது ரெண்டும் தான் இந்த மாதிரி இருக்கும். பட் பிங்க் ஹார்மைன் இது கூட சொல்ல முடியாது.
அழகிகள் வரிசையில் இவங்களையும் அவங்களையும் எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம்னு வேணால் சொல்லலாம். பட்டு பிளாக் பிங்க் என்கேக்கு பதிலாக இது சூப்பராக இது பண்ணலாம். சூப்பர் சாய்ஸ் இது. பிளாய்ப்ரேங்கிறது அடுக்கா எப்படி வந்திருக்கு பாருங்கள் அந்த முறை. ஐயோ வேறு லெவலில் இருக்குது. இதுலேயுமே அடுக்கா அங்கே பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்கு. ரெண்டாவது பூ வந்து போயிடுச்சு அப்படியே. வாவ், வேறு லெவல். எவ்வளோ ஆ அந்த ஸ்ட்ரைப்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் சீட் போட்ட பக்கெட்டில் வந்தது தாங்க. அங்கே பாருங்கள், இது அன்னைக்கு வந்துருந்துச்சு. இது பேர் வைக்கணும்னு சொன்னேன். இது எல்லாமே நெக்ஸ்ட்டு இதில் டைம் ஒரு நாள். ஐயப்பா, இது என்னடா அது சீடு இங்கே போ. சீட் க்ரோனில் வந்து இவங்க நிறைய இது சீடும் தராங்கப்பா. ஐயோ, எனக்கு சீடு எடுத்து எடுத்து போட்டு வைக்கணுமே, விடவும் மனசு இல்லை. இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் லவ், ஃபர்ஸ்ட் லவ் இங்கே. அப்புறம் நம்மளோட மணக்குமே இது என்ன San Carlos. Wow, San Carlos இங்கேயுமே நிறைய பூத்துருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக அந்த ஸ்டாக் நோட் பண்ணியிருக்கீங்களா என்றைக்காவது சான் கார்லோஸில்? இப்போ இந்த மாதிரி இதுலலாம் இப்படி வருது அப்படின்னா சான் கார்லோஸ் நோட் பண்ணியிருக்கீங்களா? சாதாரண வெரைட்டி மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. ஸ்ட்ரைட்டு காசை வச்சு முடிவு பண்ணக்கூடாதுப்பா, இவ்வளோ தான் ரேட்டு, இது சாதாரணம் அப்படின்னே கிடையாது. கேண்டிடா கூட பியூட்டிஃபுல் தான் then some extend expensive variety compare பண்ணும்போது தெரியுமா? இது ஒரு அழகி. வாவ்.